Hello friends, உங்கள் எல்லோருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான Lunch box recipe பார்க்க போறோங்க. கேரட் சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். காய்கறிகள் பிடிக்காதவங்க கூட இந்த மெத்தட்ல செய்யறப்போ கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கேரட் சாதம் செய்யறதுக்காக ஒரு அடிகனமான பாத்திரம் அடுப்புல வச்சிருக்கோம். இதை நீங்க அப்படியே குக்கர்லயும் தாளிச்சு விட்டுக்கலாங்க. இதுல ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, பத்தே பத்து மிளகு சேர்த்துக்கலாம். இதே நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாங்க. இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமா நறுக்கி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். கூடவே மூணு பச்சை மிளகாயை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தா காரம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாங்க. இப்போ இதை நல்லா பொன் முருகலா வறுத்துக்கலாம். பாருங்க, நல்லா நெய்யில இந்த வெங்காயம் வறுபடுறப்போ அவ்வளோ வாசனையா இருக்குது. வெங்காயம் பாருங்க, இது போல நல்லா பொன் முருகலா வரணுங்க. எந்த அளவுக்கு வெங்காயம் எண்ணெயில வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்டியா இருக்கும். இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போக ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாங்க. இதை நம்ம குக்கர்ல செய்யறதா இருந்தா அதிகபட்சம் பதினஞ்சு நிமிஷம் தாங்க எடுக்கும். ரொம்பவே குயிக்கா செஞ்சிடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். கூடவே கால் கப் அளவுக்கு கேரட் எடுத்து வச்சிருக்கேங்க. நல்லா குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நான் இங்க டெல்லி கேரட் எடுத்திருக்கேங்க. சாதாரண ஆரஞ்சு கலர்ல இருக்க கேரட்டையும் யூஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் கலர்ஃபுல்லா இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது கூடவே கால் கப் அளவுக்கு உரிச்ச பச்சை பட்டாணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு சாதம் எடுத்தோம்னா கால் கப் அளவுக்கு கேரட்டும் கால் கப் அளவுக்கு பட்டாணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த கேரட் சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா எண்ணெயில வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப புளிப்பான தயிர் சேர்க்காம கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாங்க.
பாருங்க, கேரட் எல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் ஒரு கப் அளவுக்கு கேரட்டை ஜூஸ் மாதிரி எடுத்து வச்சிருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு பெரிய கேரட்டை தோல் நீக்கிட்டு கட் பண்ணி அரைச்சி வடிகட்டி எடுத்திருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இந்த கேரட் ஜூஸை ரொம்ப திக்கா எடுத்துடாம கொஞ்சம் தண்ணியா எடுத்துக்கலாங்க. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. இதுவும் கொஞ்சம் தண்ணியான தேங்காய் பால் எடுத்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்ச பின்னாடி அரிசி சேர்த்துக்கலாம். இப்ப பாருங்க, நல்லா தண்ணி எல்லாம் கொதிச்சிருச்சு. இந்த டைம்ல ஒரு கப் அளவுக்கு சீரக சம்பா அரிசியை எடுத்து நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் தண்ணியில ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இது Carrot Rice அப்படிங்கிறதுனால கொஞ்சம் காரம் மைல்டா தாங்க இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இது கூட நல்லா காரசாரமா உருளைக்கிழங்கு ஃப்ரை வச்சு சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு வந்து வெறும் தயிர் பச்சடி மட்டும் வச்சு கூட தரலாம். இப்போ இது நல்லா மூடி போட்டு லோ ஃப்ளேம்ல வேக வச்சு எடுத்துக்க போறோங்க. குக்கர்ல வேக வைக்கிறீங்க அப்படின்னா மிதமான தணல்ல வச்சு ஒரே ஒரு விசில் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட Carrot Rice ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாங்க. பாருங்க, நல்லா சாஃப்டா உதிரி உதிரியா வந்திருக்கு. இந்த டைம்ல கொஞ்சம் போல கொத்தமல்லி தூவிக்கலாம். நான் இங்க சீரக சம்பா எடுத்திருக்கறனால ஒண்ணுக்கு ரெண்டு மடங்கு அளவுக்கு கேரட் ஜூஸும் தேங்காய் பாலும் எடுத்திருக்கேங்க. இதுவே பாஸ்மதி அரிசியில போடுறீங்க அப்படின்னா ஒண்ணுக்கு ஒன்றரை அந்த அளவுக்கு எடுத்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, எவ்வளவு சூப்பரா வந்திருக்கு. நல்ல சாதமும் சாஃப்டா வெந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிடலாங்க. அவ்வளவுதான், நம்மளோட டேஸ்டியான Carrot Rice ரெடி.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நல்ல டேஸ்டியான கேரட் சாதம் ரெடி பண்ணிட்டோம். இது கூட தயிர் பச்சடி, நல்ல கார சாரமான வாழைக்காய் ஃப்ரை, உருளைக்கிழங்கு ஃப்ரை வச்சு சாப்பிட்றப்போ அருமையாக இருக்குங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் அந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஞாபகமாக ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. இந்த வீடியோவை இதுவரைக்கும் பொறுமையாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.